ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் நாகூர் ஸ்பெஷல் தம் ரூட் தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த தம் ரூட்டு sugar ஃப்ரீ, sugar சேர்க்காம ஒரு புதுவிதமான சுவையில் நான் இந்த தம் ரூட் செஞ்சுருக்கேன். இது எப்போவுமே செய்கிறவங்க சுகர் சேர்த்து தான் செய்வாங்க. பட் இதுக்கு நான் சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு சூப்பராக செஞ்சு காட்டுறேன் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு. இது ஹைஜீனிக்கான ரொம்ப டேஸ்ட்டாகவும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக திருப்பின கையோட அப்படியே வந்துருச்சு. இதே நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா சூப்பராகவும் வந்திருக்கு. ஸோ இதே போல் தம் ரூட் நீங்களும் செய்யணுன்னா எங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். டேஸ்டான சூப்பரான தம் ரூட் இது வந்து நாகூர் ஸ்பெஷல். நாகூரில் நீங்கள் போய் சாப்பிடணும் அவசியம் இல்லை, அதே போல் கடைக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, வீட்டிலேயே செய்யலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நாங்கள் வெளியிலேருந்து வாங்கி சாப்பிட்ற பொருளை விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ நம்ம வெளியில் வந்து செய்கிறவங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. சுத்தமாகவும் நல்லா ஹைஜீனிக்காகவும் இந்த தின்பண்டங்களை செய்கிறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து எங்கள் அப்பா சொல்லுவார், செய்கிற தொழிலை வந்து தெய்வமாக செய்வாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ உள்ளவங்க காசுக்காக மட்டும் செய்கிறாங்க. நான் எல்லாருக்கும் சொல்ல, ஒரு சிலருக்காக சொல்ல, சிலருக்கு மட்டும் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி செய்கிறவங்க செய்கிற ஃபுட்டை சாப்பிட்டு நிறைய உயிர்கள் போயிருக்கு. நம்ம நியூஸில் அன்றாடம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதுக்காக நம்ம வந்து வெளியிலேருந்து வாங்கி சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு அர்த்தம் இல்லை. நம்ம நல்லதாக இருந்தால் சாப்பிட்லாம். அதை விட பெஸ்ட்டு வீட்டிலையே நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுக்கறது தான். அதே போல் இந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான உணவுகளை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்துறது ரொம்ப நல்லது. ஏன்னா இதெல்லாம் அவங்க சாப்பிட்றதே கிடையாது. சாப்பிட்றனா ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு இதுதான் சாப்பிட்றாங்க. அதையெல்லாம் அவாய்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி உணவுகளை நம்ம கொஞ்சம் செஞ்சு குழந்தைங்களுக்கு சாப்பிட வைக்கணும். ஸோ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க நம்ம தம் ரூட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வெல்லத்தை கரைச்சி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து தம் ரூட் வந்து சர்க்கரையில் தான் செய்வாங்க. ஸோ சர்க்கரை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து வெல்லத்தில் செய்கிறேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் வெல்லத்தில் செஞ்சாலும் கருப்பட்டியில் செஞ்சாலும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், தம் ரூட்டுடைய ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். அதே போல் கலரும் நல்லா வரும். நீங்கள் அடிஷ்னலாக கலர்லாம் சேர்க்க தேவையில்லை. ஸோ இது கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி இதை கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வெல்லம் கரைச்சாயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா காஞ்சதும் முந்திரியை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
இதுக்கு நான் வந்து நட்ஸ் வந்து முந்திரி, பாதாம், அதே போல் ட்ரை கோகோனட், அதாவது கொப்பரை கொஞ்சோண்டு எடுத்திருக்க. கொப்பரை அங்கங்கே வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. பாதாம் போட்டு வறுத்துக்கலாம். அதோடைய இந்த கொப்பரையும் போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சோண்டு ஒரு துண்டு அளவு கொப்பரை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த அளவுக்கு போட்டால் போதும். அது ஆப்ஷன் தான், இல்லைனாலும் ஒன்றும் இல்லை. இப்போது இந்த முந்திரி திராட்சை வறுத்த அந்த நெய்லேயே ஒரு கப் அளவுக்கு ரவா, அதாவது 250 கிராம் இருக்கும். இந்த ரவாவை நான் இதில் போட்டு வறுக்கிறேன். பட் இது வந்து பொன்னிறமாக ஆக தேவையில்லை, சும்மா லைட்டாக நான் ரோஸ்ட் ஆனால் போதும். ரொம்ப ரோஸ்ட் ஆக தேவையில்லை, லைட்டாக அந்த சூடு வந்தால் போதும். ரொம்ப ரோஸ்ட் ஆகி பொன்னிறமாக மாறணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க போதும். இந்த சூடு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்தாலே போதும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும், இதுக்கு மேலே வறுக்க தேவையில்லை. இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 250 கிராம் ரவாவுக்கு அது அந்த கப்பை அளந்த கப்பாலேயே அந்த ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். 2 முட்டை எடுத்திருக்கேன். ஸோ இதில் நம்ம தம் ரூட் பண்ணால் கரெக்டாக வரும். இதை நல்லா பீட் பண்ணிக்கிங்க. நல்லா பீட் பண்ணணும். நீங்கள் வந்து பீட்டர் இருந்தால் அதில் பீட் பண்ணிங்க, இல்லை எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் கூட பீட் பண்ணிக்கிங்க. ஆனால் நல்லா கைவிடாமல் நல்லா பீட் பண்ணணும். எந்த அளவுக்கு நம்ம வந்து முட்டையை பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா பஃபினஸ்ஸாக நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் கைவிடாமல் எந்த அளவுக்கு நீங்கள் பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா பஃபினஸ் வரும். இப்போ வந்து இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. இப்போ இதில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 300 ml அளவுக்கு பால் சேர்க்குறேன். அதாவது 250 கிராம் ரவா எடுத்தோம், அதுக்கு 300 ml அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்த பிறகு கூட நீங்கள் நல்லா அந்த எலக்ட்ரிக் பீட் இருந்துச்சுன்னா பீட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். ஸோ நம்ம வந்து இப்போ இதில் பீட் பண்ணோன்னா ஃபுல்லாக தெறிக்கும். அதால் நம்ம வந்து பால் சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு முட்டையை பீட் பண்ணிக்கணும். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேட் சேர்த்துக்குங்க. மில்க் மேட் வந்து ஆப்ஷன் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சும்மா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்தா போதும். அதே போல் நம்ம இனிப்புக்கு வந்து வெல்லம் எடுத்திருக்கோம், சர்க்கரை எடுக்கல.
இப்போ இதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நம்ம இதில் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் வரும், சாஃப்ட்னஸ் வரும். ஸோ இப்போ வந்து நான் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம இந்த வறுத்து வச்சுருக்க ரவா சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். ஸோ நம்ம எல்லா பொருளும் இப்போ வந்து இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதோட நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி கொஞ்சமாக வச்சுக்கலாம் மேலே டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு. பாதாமும் நம்ம ட்ரை கோகோனட் கொப்பரையும் வறுத்து வச்சுருந்தோம், அதுவும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம முந்திரி வறுத்தோம் இல்லையா, அதே கடாயில் அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த கலவையை இதில் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதுக்கு நீங்கள் ஃபுட் கலர் போடுறதா இருந்தால் எல்லோ கலர் போடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். கட்டி படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை எப்போவுமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபுட் கலர் போட தேவையில்லை. ஸோ வந்து வெல்லம் போட்டோன்னா நம்ம ஃபுட் கலர் போட தேவையில்லை. இப்போ நம்ம சர்க்கரை போட்டு செய்கிறதா இருந்தால் கொஞ்சோண்டு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க, அந்த எல்லோ கலர் வர்றதுக்கு பார்க்க நல்லாயிருக்கும். இப்படி இல்லைனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவாய்ட் பண்ணிக்கோங்க. கலர் விரும்பாதவங்க, ஃபுட் கலர் விரும்பாதவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இந்த அளவுக்கு திக்னஸ் வந்தால் போதும். இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கேக் மோல்டு இல்லை டிஃபன் பாக்ஸ் ஏதாவது ஒன்று உங்களாண்ட ஸ்கொயராகவோ ரவுண்டாகவோ இருந்துச்சுன்னா அந்த பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் அடியில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி நெய் தடவிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மிக்சரை இதில் போட்டு செட் பண்ணி விட்றலாம். இப்போ இது நல்லா இந்த மாதிரி செட் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம இதில் மீதி வச்சுருக்க முந்திரி இதெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் மேலே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி விட்டுறலாம். நெய் இதுக்கு மேலே கண்டிப்பாக ஊற்றணும். ஸோ அப்போ தான் அந்த வந்து நல்லா மேலே ப்ரௌனிஸாக வரும். ஒரு குக்கரில் மணலோ உப்போ போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் இந்த மோல்டை இறக்கிடலாம். ஸோ உங்களாண்ட இந்த மாதிரி கவர் பண்ணுறதுக்கு ஃபாயில் கவர் இருந்துச்சுன்னா கவர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன பிளேட் போட்டு கவர் பண்ணி விட்டுடலாம்.
இது குக்கரில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இட்லி குண்டானில் இல்லை அடிகனமான எந்த பாத்திரத்தினாலும் வைக்கலாம். ஸோ இப்போது நான் விசிலும் கேஸ் கட்டும் இல்லாமல் இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 40 மினிட்ஸ் இது அப்படியே வேகணும். ஸோ அது 40 மினிட்ஸ் கழித்து நம்ம நாகூர் தம் ரூட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாகூர் ஸ்பெஷல் தம் ரூட் நம்ம குக்கரில் செஞ்சு முடிச்சிட்டோம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. சைட்லலாம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிருக்கு பாருங்கள். அதே போல் மேலே வந்து நம்ம விறகடுப்பில் செஞ்சோன்னா நம்ம இதுக்கு மேலே காந்து போடுவோம். ஸோ மேலே ப்ரௌன் ஆகும். வந்து நம்ம குக்கரில் செய்கிறதால அதே டேஸ்ட்டு அதே சுவையில் இருக்கும். மேலே மட்டும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகாது. பட் அடியில் கீழே ஃபுல்லாக நமக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது நல்லா தெரியுது. ஸோ இதே போல் தம் ரூட் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஹைஜீனிக்கான ஒரு ஸ்நாக்ஸ். இதே போல் இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனலை கடைசி வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.